நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து பத்தாம் பதிகத்தின் ஐந்தாம் பாசுரத்தில் திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயல் ஆழிப்படை அவன் கோயில் மறுவில் வன் சுனை சூழ் மாலிருஞ்சோலை புறமலை சாரப் போவது கிரியே என்று பாடுகிறார். திருமாலிருஞ்சோலையை அடுத்துள்ளதொரு மலையை அடைவதே சிறந்த உபாயம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. பவுண்டரக வாசுதேவனை கிருஷ்ணன் அழித்து விட்டான் என்ற விவரம் கேட்ட காசிராஜன் ஒரு பூதத்தை ஏவி விட்டான். அப்போது கிருஷ்ணன் தன் கடைக்கண்ணினால் தன் சக்கரத்தை நோக்க அவன் சென்று அரை நொடிக்குள் அந்த பூதத்தையும் வாரணாசியையும் சேர்த்து எரித்தான். இப்படி தனக்கு திரண்ட வலிமை இருந்த போதிலும் சர்வேஸ்வரனை அல்லாமல் மற்ற பயன்களை விரும்புதல் என்ற பெரிய பாவத்தை சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று அவனை முந்திக்கொண்டு அவன் அடியார்களை காப்பாற்றுதல் என்ற தர்மத்திலே நிலை நிற்பவனாய் சக்கரத்தாழ்வான் உள்ளான். இப்படிப்பட்ட ஆஸ்ரித ரக்ஷண தர்மத்திலே முயல்கின்ற திருவாழியை ஆயுதமாய் உடைய பெருமான் வசிக்கும் கோயிலாய் உள்ளதும் ஆழ்வாருடைய திருவுள்ளம் போல தெளிவாக உள்ளதும் காண்பதற்கு இனியதாகவும் எப்போதும் சுரந்தபடி உள்ள ஊற்றுகள் நிறைந்ததும் அந்த ஊற்றுகளால் சூழப்பட்ட திருமாலிருஞ்சோலையை அடுத்துள்ள மலையை அடைதலே பகவானை அடைய வேண்டும் என்று உள்ளவர்களுக்கு அவர்களுடைய வருத்தம் நீங்கும்படியாக அடையக்கூடியதான உபாயமாகும் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.